விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முப்பெரும் விழாவினுடைய நாயகர்களாக மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் முன்னிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய அரசியல் இங்கே முன்னிருக்க முன்னிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதாக ஒரு பொருள்படுகிறது. அதில் குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு அரசியல் அமைப்பு சாசனம் தேவைப்படுகிறது. இந்த அரசியல் அமைப்பு சாசனத்தை வகுத்தெடுக்க வேண்டும் என்று தோன்றுகிற போது சுதந்திரத்திற்கு முன்பாக மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த வல்லபாய் படேல் அவர்களால் ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுத முடியவில்லை. மகாத்மா என்று அழைக்கப்படுகிற காந்தி அவர்களால் ஒரு அரசியல் அமைப்பு சாசனத்தை எழுத முடியவில்லை. மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த ஜவஹர்லால் நேரு உள்ளிட்ட பல தலைவர்கள், இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எந்த தலைவனை தீண்டத்தகாத சாதி தலைவன் என்று உள்ளடக்கினார்களோ அந்த தலைவனை விட பல தலைவர்கள் ஆளுமையாக இருந்த போதிலும் கூட அவர்களில் ஒருவர் அரசியல் அமைப்பு சட்டத்தை வகுத்தளிக்க முடியவில்லை. இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை நீங்கள் தந்ததைப் போல அரசியல் அமைப்பு சட்டத்தையும் உங்களால் வகுத்துக் கொடுக்க ஒரு தலைவரை நியமனம் செய்யுங்கள் என்று இந்த ஆளுமை மிக்க தலைவர்கள் எல்லாம் வெள்ளையரிடத்திலே முறையிட்டதாக ஒரு செய்திகள் வருகிறது. அப்படி முறையிடுகிற போது வெள்ளைக்காரன் முடிவு செய்கிறான், இந்தியாவிற்கு அரசியல் அமைப்பு சாசனத்தை எழுதுகிற அறிவார்ந்த ஒரு தலைவன் இருக்கிறான் என்று சொன்னால் அவர்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவரை வைத்து இந்த அரசியல் அமைப்பு சாசனத்தை நீங்கள் வகுத்தளிக்க முன்னெடுப்பு செய்யுங்கள் என்று வெளி எங்கிருந்தோ பிழைக்க வந்த வெள்ளைக்காரனுக்கு அறிவாளி யார் என்பதை அடையாளம் காண முடிகிறது. ஏன் வெள்ளைக்காரனால் அம்பேத்கரை அடையாளம் காண முடிகிறது? இங்கிருக்கிற தலைவர்களால் அம்பேத்கரை ஏன் அறிவாளியாக அடையாளம் காண முடியவில்லை என்று சொன்னால், வெள்ளைக்காரன் சாதியை பார்க்கவில்லை, அவன் அறிவை மட்டுமே பார்த்தான். அதனால் அம்பேத்கர் அவர்களுக்கு அறிவாளியாக தெரிந்திருக்கிறார். ஆனால் இங்கிருக்கிற பல சாதிய தலைவர்களுக்கு சாதிய பார்வை இருக்கிற காரணத்தினால், உளவியல் தன்மை இருக்கிற காரணத்தினால் அம்பேத்கர் அறிவாளியாகவே இருந்தாலும் அவர் ஒரு சாதிய தலைவனாக பார்த்த காரணத்தினால் அம்பேத்கரை அறிவாளியாக இவர்களால் ஏற்க முடியவில்லை. ஏன் அறிவாளிகளை அறிவாளிகளாக ஏற்க முடியவில்லை என்று சொன்னால், அறிவாளியாகவே இருந்தாலும் தீண்டத்தகாத சாதிக்காரன் அறிவாளியாக ஏற்கக்கூடாது என்று இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற மனுதர்ம சாஸ்திரம் சொல்லுகிறது. மனுதர்ம சாஸ்திரத்தின் அடிப்படையிலே அறிவாளிகள் என்றால் அதற்கு சில சாதிகள் உண்டு என்று அவர்கள் இங்கே ஒரு கற்பிதத்தை புகுத்தி இருக்கிறார்கள். எனவேதான் அம்பேத்கர் மிக தெளிவாக சொல்வார்கள், இங்கு இருக்கக்கூடிய மனுதர்மம் பார்ப்பனர்களை அல்லது பிராமணர்களை அறிவாளிகளாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அம்பேத்கர் அதை உடைக்கும் விதமாக சொல்லுவார்கள், பார்ப்பனர்கள் படித்தவர்களாக வேண்டுமானால் இருக்கலாம், ஒருபோதும் அவர்கள் அறிவாளிகளாக இருக்க முடியாது என்று நெத்தியில் அடித்ததைப் போல பல மேடைகளிலே அம்பேத்கர் முழங்குகிறார். ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு அறிவாளி என்கிற மகத்தான தலைவன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சாசனம் வகுத்தளிக்கப்பட்ட நாள் தான் நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள். அப்படி வகுத்தளிக்கப்பட்ட அந்த அரசியல் அமைப்பு சாசனத்தை அம்பேத்கர் அவர்கள் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலே தான் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த பொறுப்பில் அடிப்படையிலே இந்தியாவிலே வாழ்கிற இந்த மக்களுக்கு சமத்துவத்தை தன்னால் முடிந்தவரை, சமூக நீதியை தன்னால் முடிந்தவரை, தன்னால் முடிந்தவரை சாதி ஆதிக்கத்திற்கு எதிராக சில பிரிவுகளை இங்கே உருவாக்கி விடலாம் என்கிற ஆழ்ந்த சிந்தனை அடிப்படையிலே இதை உருவாக்க பல முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் அம்பேத்கருடைய அறிவுக்கும் இடையூறு செய்யும் விதமாக, அம்பேத்கருடைய சிந்தனைகளுக்கும் இடையூறு செய்யும் விதமாக பல பார்ப்பனர்கள் இந்த அரசியல் அமைப்பு சாசனத்தை அம்பேத்கர் விரும்பியதை போல எழுத முடியாமல் பல தடைகளை அவர்கள் உருவாக்கினார்கள் என்பது வரலாறு. அப்படி அவர்களுடைய தடைகளிலே பல பிரிவுகள் மனுதர்ம சாசனத்தை ஆதரிப்பதை போல சில பிரிவுகள் அம்பேத்கர் விரும்பாமலேயே ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படக்கூடிய சூழ்நிலை அமைந்துவிட்டது. அப்படி அமைந்த அந்த சட்ட பிரிவுகளை இங்கு இருக்கிற தந்தை பெரியார் அவர்கள் அடையாளம் காணுகிறார்கள். அரசியல் அமைப்பு சட்டம், அந்த சட்டத்திலே சில பிரிவுகள் சாதியத்தை பாதுகாப்பதாக இருக்கிறது, வர்ணாசிரமத்தை பாதுகாப்பதாக இருக்கிறது. எனவே சாதியை பாதுகாக்கிற, வர்ணாசிரமத்தை பாதுகாக்கிற அரசியல் அமைப்பு சட்டத்தை அல்ல, அந்த சட்டத்திலே இருக்கிற சில பிரிவுகளை எரிக்கக்கூடிய ஒரு நாளை அவர் தீர்மானம் செய்கிறார். அந்த நாள் நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள். தீர்மானத்தின் அடிப்படையிலே அந்த சட்டப்பிரிவுகளை எரிக்கவும் செய்கிறார். அந்த நாள் தான் நவம்பர் இருபத்தி ஆறு. இந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் தான் தமிழீழ விடுதலை அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு மகத்தான தலைவனாக உலக வரலாற்றில் தமிழர்களுடைய அடையாளமாக திகழ்கிற மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் பிறந்த நாளும் இந்த நாளாக இருக்கிற காரணத்தினால் இந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் வரலாற்றில் மிக முக்கியமான நாளாக இருக்கிறது.
அப்படிப்பட்ட இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த சிறப்பு வாய்ந்த இந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் புலிகள் என்கிற ஒரு இயக்கத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று ஆலோசிக்கிற போது எந்த நாளிலே உருவாக்க வேண்டும் என்று கட்சியிலே இருக்கிற முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லாம் ஆலோசித்த போதுதான் மேதகு தலைவர் பிரபாகரன் பிறந்த நாள், அரசியல் அமைப்பு சட்டம் வகுத்தளிக்கப்பட்ட நாள், அதிலே சாதியத்தை பாதுகாக்கிற சட்டப்பிரிவை எரிக்கிற நாள் என்று சொல்லப்படுகிற நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளான வரலாற்று சிறப்புமிக்க நாளிலே நம்முடைய இயக்கத்தை தொடங்க வேண்டும் என்பதற்காக தமிழ் புலிகள் என்கிற ஒரு இயக்கத்தை இந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் தொடங்கிய கட்சி தமிழ் புலிகள் கட்சி என்பதை இங்கே நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஆண்டுதோறும் நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலே மேதகு தலைவர் பிரபாகரன் பிறந்த நாளையும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க அம்பேத்கர், பெரியார் போன்ற தலைவர்களை நினைவு கூறுகிற நாளாகவும் நவம்பர் இருபத்தி ஏழாம் நாள் மாவீரர்களுடைய நாளாக அனுசரிக்கக்கூடிய ஒரு வழக்கமான தொடர் நிகழ்ச்சியாக தமிழ் புலிகள் கட்சி தனியாக முன்னெடுத்து வருகிறது. ஆனாலும் கூட இது போன்ற கூட்டணியின் சார்பிலே தமிழ் தேசிய அரசியலை மிக நேர்த்தியாக நேர்மையாக முன்னெடுக்கக்கூடிய தோழர் திருமருகன் திருமுருகன் காந்தி அவர்களைப் போல, அண்ணன் செரிப்பவர்களைப் போல, தோழர் இளமாறன் அவர்களைப் போல, தோழர் குடந்தை அரசன் அவர்களைப் போல இந்த சமூகத்தை உண்மையாக நேசிக்கக்கூடிய தலைவர்களின் சார்பிலே ஒரு கூட்டணி முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டணியின் சார்பிலே இந்த முப்பெரும் விழாவிலே கலந்து கொள்வதிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி அடையக்கூடிய இயக்கமாக தமிழ் புலிகள் கட்சி நின்று கொண்டிருக்கிறது. இந்த முப்பெரும் ஆளுமைகளை பெரியார், அம்பேத்கர், பிரபாகரன் இந்த முப்பெரும் தலைவர்களிடத்திலே பல்வேறு ஒற்றுமைகளை நம்மால் காண முடியும். இந்த மூன்று பெரும் தலைவர்களும் ஒரு குறியீட்டினுடைய வெளிப்பாடாக இருக்கிறார்கள். அது எந்த குறியீடு என்று சொன்னால், மூன்று தலைவர்களுமே சாதியத்தை எதிர்த்த தலைவர்கள், சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்று முழங்குகிற தலைவர்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள், சாதியை வைத்துக் கொண்டே நீங்கள் எந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த கட்டமைப்பு நிலைக்காது. ஒரு தேசிய அரசியலை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சாதியை ஒழிக்காமல் அது சாத்தியமில்லை என்று சொல்கிறார். சாதியை ஒழிக்காமல் நீங்கள் எதுவுமே சாத்தியமில்லை என்பதுதான் பெரியாரினுடைய நிலைப்பாடு.
அதை நடைமுறையிலே தமிழ் ஈழத்தில் சாதியை ஒழித்து காட்டிய தலைவர்கள் தலைவர் விடுதலை புலிகள் இயக்கத்திலே சாதியை ஒழித்த ஒரு மகத்தான தலைவன் மேதகு தலைவர் பிரபாகரன். ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அடிப்படையில் தமிழர் நலன் சார்ந்த அரசியலுக்கு, தமிழ் தேசிய அரசியலுக்கு அடிப்படை என்பது சாதி ஒழித்தல். சாதியை ஒழிக்காமல் தமிழ் தேசியத்தை பற்றி யாராவது பேசுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் வலதுசாரி தமிழ் தேசியவாதிகள். இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் போலி தமிழ் தேசியவாதிகள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த அளவிற்கு சாதி அழிக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த சாதி ஆதிக்கத்திற்கு எதிராக முன்னிறுத்தப்படக்கூடிய இந்த தலைவர்களுடைய அரசியலை, அவர்களுடைய அந்த கொள்கைகளை, தியாகங்களை, அர்ப்பணிப்புகளை எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு கிடைத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற முப்பெரு விழாக்கள் நமக்கு தேவைப்படுகிறது. இது போன்ற மேடைகள் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த மேடையிலே எனக்கு முன்னர் பேசுகிற போது பல தலைவர்கள் இங்கே போலிய தமிழ் தேசியவாதிகளை சுட்டிக்காட்டினார்கள். வெளிப்படையாக பார்ப்பவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக இங்கே பேசிய தலைவர்கள் எல்லாம் பல செய்திகளை முன்வைக்கிறார்கள் என்று சிந்திக்கலாம். போலி தமிழ் தமிழ் தேசியவாதிகள் என்பவர்கள் அல்லது வலதுசாரி தமிழ் தேசியம் பேசக்கூடிய பல அமைப்புகள் உண்டு. அதிலே மிக குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்களை ஏன் நாம் அடையாளம் காண வேண்டியதாக இருக்கிறது? ஏனென்றால் இவர்கள் எல்லாம் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று பேசுபவர்களைப் போல உள்ளே வந்து சாதியத்தை பாதுகாக்கக்கூடிய அல்லது சாதியை வளர்க்கக்கூடிய தலைவர்களாக இன்றைக்கு உருமாறி இருக்கிறார்கள் என்பதை நாம் அடையாளம் காண தவறினால் அடுத்த தலைமுறைக்கு ஒரு தியாக வரலாறை சொல்லிக் கொடுக்காமல் போகக்கூடிய பிழையை நாம் இங்கே செய்ய நேரிடும் என்பதற்காகத்தான் இங்கே ஒவ்வொரு சில நேரங்களிலும் அண்ணன் சீமான் அவர்களை எடுத்து காட்டுகிறார்கள். ஏனென்றால் இங்கே தமிழ் தேசியத்திற்கு எதிராக அல்லது தமிழர்களுடைய அரசியலுக்கு எதிராக பல இயக்கங்கள், பல தலைவர்கள் உண்டு. அர்ஜுன் சம்பத் அவர்கள் தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரானவர். ஹெச் ராஜா தமிழ் ஈழத்திற்கோ தமிழ் தேசியத்திற்கோ தமிழர்களுக்கோ எதிரானவர். இங்கிருக்கிற ஆர் எஸ் எஸ், பிஜேபி போன்ற இந்துத்துவா கும்பல்கள் எல்லாம் தமிழர்களுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் எதிரானவர்கள் என்பதை நம்மால் அடையாளம் காண முடிகிறது. ஏன் இங்கே சீமானை பேசுகிறோம், அர்ஜுன் சம்பத்தை பேசவில்லை என்று சொன்னால், அர்ஜுன் சம்பத் நமக்கு நேர் எதிராக இருக்கிறார், எதிரி என்பதை நம்மால் அடையாளம் காண முடிகிறது. ஹெச் ராஜா நம்முடைய அரசியலுக்கு நேர் எதிராக இருக்கிறார், அவர் நமக்கு எதிரி என்பதை நம்மால் அடையாளம் காண முடிகிறது. எனவே எதிரிகளை அடையாளம் காணுகிற அந்த அரசியலை நாம் புரிந்து கொள்கிற போது துரோகிகளையும் அடையாளம் காண வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த துரோகிகள் நாம் நம்மோட இருக்கிறார்கள், நம்மவர்களாக இருக்கிறார்கள், நாம் பேசுகிற அரசியலை பேசுகிறார்கள். எனவேதான் அப்படி பேசுகிற சீமான் போன்ற போலி தமிழ் தேசியவாதிகளை நாம் இங்கே அடையாளம் காண வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ் புலிகள் கட்சி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு சீமான் ஒரு இயக்கத்தை உருவாக்குகிறார்கள். சீமான் இயக்கத்தை உருவாக்கி தொடக்க காலத்திலே இருந்து உள்ளே நுழைகிற போது வைத்த அரசியலுக்கும் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் வைக்கிற அரசியலுக்கும் எண்ணற்ற வேறுபாடுகள் இருக்கிறது. அந்த வேறுபாடுகளுக்கு பின்னால் ஆர் எஸ் எஸ் இருக்கிறது, அந்த வேறுபாடுகளுக்கு பின்னால் பிஜேபி இருக்கிறது என்பதை தொடக்க காலத்திலேயே அடையாளம் கண்டு சீமானுக்கு எதிரான அரசியலை முன்வைத்த இயக்கத்திலே தமிழ் புலிகள் கட்சி ஒரு மகத்தான பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம் என்பதையும் இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சீமான் அவர்களை பார்க்கிற போது தந்தை பெரியாருக்கு எதிரானவர் என்பதை எளிமையாக புரிந்து கொள்ள முடிகிறது. தந்தை பெரியாரையும் பெரியார் அரசியலையும் தன்னுடைய தேர்தல் அரசியலுக்காக அல்லது ஆர் எஸ் எஸ் அஜெண்டாக்களுக்காக நேரெதிராக முன்வைத்தார் முன்வைக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களையும் நேரெதிராக சீமான் அவர்கள் முன்வைப்பது அல்ல. மாறாக அம்பேத்கருடைய கொள்கைகளை பேசுபவரை போல, மேதகு தலைவர் பிரபாகரனுடைய சொந்த தம்பியை போல, தமிழ் ஈழத்தினுடைய விடுதலைக்கும் தமிழகத்தினுடைய விடுதலைக்கும் எனக்கு பிறகு நீதான் அரசியல் வாரிசு என்று தலைவர் பிரபாகரன் அவர்களே சீமான் அவர்களை நியமித்து விட்டு போனதை போல இங்கே பேசுகிற இந்த அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியார் சீமானுக்கு எதிராக கட்டமைக்கப்படுகிறார். ஆனால் அம்பேத்கரை சீமான் நேரெதிராக கட்டமைக்க முடியவில்லை. ஏன்? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இங்கிருக்கிற பட்டியல் சாதி மக்களிடத்திலே மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது. பெரியாருக்கென்று ஒரு ஓட் பேங்க் கிடையாது, வாக்கு வங்கி கிடையாது. பெரியாரிஸ்டுகள் எல்லாம் அந்த ஓட் பேங்க் என்று சொல்லக்கூடிய வாக்கு அரசியலுக்கு பயன்படுத்தப்பட்டவர் அல்ல, தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்டவராக இருந்தார் பெரியார். எனவே பெரியாரை வைத்து இங்கே அரசியல் செய்யலாம். ஆனால் பெரியார் நேரடியாக தேர்தல் அரசியலில் ஈடுபட்டது கிடையாது. எனவே பெரியாரை எதிர்த்து அரசியல் செய்கிற சீமான் அம்பேத்கரை எதிர்த்து அரசியல் செய்ய முடியவில்லை. ஒருவேளை பெரிய சீமான் அவர்களுடைய அரசியல் கொடி பெரியார் தமிழர் அல்ல என்று சொன்னால் அம்பேத்கரும் தமிழர் அல்லதானே? அம்பேத்கர் தமிழர் அல்ல என்கிற அரசியலை சீமான் இங்கே பேசிவிட முடியாது. ஏனென்றால் அம்பேத்கருக்கு பின்னால் பட்டியல் சாதி மக்கள் மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கிகளாக இருக்கிறார்கள்.
ஆனால் அரசியலுடைய காலத்தில் அம்பேத்கரையும் பெரியாரும் நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்களாக இருக்கிறார்கள். பெரியாருக்கு யார் எதிரியோ அவர் அம்பேத்கருக்கும் எதிரி, அம்பேத்கருக்கு யார் எதிரியோ அவர் பெரியாருக்கும் எதிரி. எனவே பெரியாரும் அம்பேத்கரும் நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். அம்பேத்கரையும் பெரியாரையும் பிரித்தளிக்க முடியாது. இந்த அடிப்படையிலே அம்பேத்கரிஸ்டுகளுக்கும் எதிரானவர் சீமான், பெரியாரிஸ்டுகளுக்கும் எதிரானவர் சீமான் என்பதை இங்கே பதிவு செய்வதோடு, சரி இவர்கள் ரெண்டு பேருக்கு தானே சீமான் எதிராக இருக்கிறார், ஒருவேளை பிரபாகரனுடைய அரசியலை தானே பேசுகிறார், பிரபாகரனுடைய படத்தை வைத்து தானே அரசியல் செய்கிறார், தமிழ் ஈழ விடுதலைக்காக பேசுகிறாரே, தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு மாற்றாக வருகிறாரே என்று நாம் எல்லாம் என்ன தோன்றும்? அப்படி தோன்றினால் நாம் உண்மையிலேயே பிரபாகரன் அரசியலை கூட உள்வாங்கவில்லை, தமிழ் ஈழ விடுதலை அரசியலை நாம் புரிந்து கொள்ளவில்லை, விடுதலை புலியுடைய தலைவர் பிரபாகரனுடைய தியாகத்தை நாம் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதுதான் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. பிரபாகரனுடைய வாரிசு என்று சொல்லப்படுகிற சீமானவர்கள் வைக்கிற அரசியலுக்கும் அண்ணன் பிரபாகரன் வைக்கிற அரசியலுக்கும் ஏதாவது தொடர்புண்டா என்று சொன்னால், பிரபாகரன் அவர்கள் வைத்த அரசியலும் சீமான் அவர்கள் வைத்த அரசியலும் இரண்டும் வேறு வேறானது. வேறு வேறானது என்பதை விட நேர் எதிரானது. சீமான் வைக்கிற தமிழ் தேசிய அரசியல் என்பது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வேண்டும் என்பதை தாண்டி அந்த தமிழ் தேசியத்தில் வேறு எதுவுமே கிடையாது. சீமான் முதலமைச்சர் ஆகிட்டா தமிழ் தேசியமே இங்கே புரட்சியாக மாறிவிடும் என்று சீமானுடைய கருத்து. ஆனால் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களோ தந்தை பெரியார் அவர்களோ ஒரு நாளும் முதலமைச்சர் நாற்காலியிலே அமர வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இலங்கைக்குள்ளே தமிழ் ஈழம் என்கிற ஒரு மாநிலத்தை உருவாக்கி அந்த மாநிலத்திலே பிரபாகரன் அவர்களே நீங்கள் முதலமைச்சராக இருந்து கொள்ள இருந்து கொள்ளுங்கள் என்கிற அளவிற்கு அரசியல் சூழ்நிலை அங்கே உருவாக்கப்பட்டது. ஆனால் இலங்கைக்குள்ளே தமிழ் ஈழம் என்கிற மாநிலத்திலே ஒரு முதலமைச்சராக இருந்தால் தமிழ் ஈழ மக்களுடைய விடுதலைக்காக நான் உண்மையாக பேசிவிட முடியாது. தமிழ் ஈழ விடுதலை என்பது இலங்கையில இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட தமிழீழ நாடாக இருக்க வேண்டும், அதுதான் உண்மையான தமிழீழ மக்களுடைய விடுதலையின் அடையாளம் என்று சொல்லி முதலமைச்சர் பதவியை ஏற்க மறுத்தவர் பிரபாகரன். ஆனால் எனக்கு முதலமைச்சராக வாய்ப்பை தாருங்கள், தமிழ் தேசியத்தை நான் மாற்றி காட்டுகிறேன் என்று பிரபாகரனுக்கு நேரடியாக பேசுபவர் சீமான் அவர்கள். இதே போலத்தான் தந்தை பெரியார் அவர்களுக்கும் முதலமைச்சராக வாய்ப்பு வந்தது. ஆனால் அந்த வாய்ப்பு முதலமைச்சர் பதவியில் அமர்ந்து கொண்டு புரட்சிகரமான மாற்றங்களை உருவாக்க முடியாது என்று புறந்தள்ளியவர் தந்தை பெரியார்.
ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், வாக்கு அரசியலுக்காக, தேர்தல் அரசியலுக்காக பிரபாகரனை பெயரை சொல்லிக் கொண்டே, பிரபாகரனுடைய படத்தை வைத்துக் கொண்டே பிரபாகரனுக்கு எதிராக, விடுதலை புலிகளுக்கு எதிராக ஒரு கருத்தை, ஒரு அரசியலை கட்டமைக்கக்கூடிய ஒருவராக சீமான் இருக்கிறார் என்கிற ஒரு செய்தியை நாம் அடையாளம் காண தவறினால், அவருடைய அரசியலை நாம் உன்னிப்பாக கவனிக்க தவறினால், அடுத்த தலைமுறை வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு தற்குறி தலைமுறையாக மாறிவிடும் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் தோழர்களே. அதனால்தான் உண்மையான தமிழ் தேசியம் என்கிற ஒரு கருத்து இந்த மண்ணிலே விதைக்கப்பட வேண்டும். அந்த தமிழ் தேசிய கருத்துக்களினுடைய அடையாளமாக மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களும், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும், தந்தை பெரியார் அவர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் மூன்று பேரும் சாதி ஆதிக்கத்திற்கு எதிராக சாதி ஒழிய வேண்டும் என்று முழங்கியவர்கள். ஆனால் இந்த மூன்று ஆளுமைகளுக்கு எதிராக சாதி வளர்த்தெடுக்கப்பட வேண்டும், சாதி பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அரசியலை முன்னெடுப்பவராக சீமான் இருந்து கொண்டிருக்கிறார். சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற அரசியலுக்கு நேரெதிராக சாதி பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு அரசியலை சீமானவர்கள் வைக்கிறார் என்று சொன்னால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், சாதி என்பது அவ்வளவு பெரிய கொடிய நோயான ஒன்று. சாதி என்பது விஷத்தை விட கொடுமையானது. அந்த இன்றைக்கு அவர்கள் வைக்கக்கூடிய அரசியல் என்பது சாதியை வைத்துக் கொண்டே ஒருவன் எந்த இனத்தை சார்ந்தவன் என்று அடையாளம் காணக்கூடிய அளவிற்கு இந்த சாதிக்கு ஒரு மறு வடிவம் கொடுக்கிறார். அந்த சாதிக்கு குடி என்கிற அடையாளத்தை கொடுக்கிறார்கள். நாங்கள் இங்கே தெளிவாக ஒன்றிலே நின்று கொண்டிருக்கிறோம். சாதியை பாதுகாப்பதற்காக, சாதியை வளர்ப்ப வளர்த்தெடுப்பதற்காக நீங்கள் எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை அடையாளம் காண வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு சீமானவருடைய அரசியல் எங்கே போய் நிற்கிறது? தொடக்க காலத்தில் நாங்கள் சொன்னதைப் போல ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலியாக, அது ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாக்களை பிரதிபடுத்தக்கூடிய ஒரு தலைவராக சீமான் வருவார் என்பதை அன்றைக்கு அடையாளம் கண்டமே. ஒருவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவனுடைய நண்பனை பற்றி தெரிந்து கொள் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே சீமான் அரசியலை நாம் வரலாற்று ரீதியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் கூட சீமான் அரசியலோடு எந்தெந்த தலைவர்கள் எல்லாம் ஒத்துப்போகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அண்மையிலே நடிகர் நடிகை கஸ்தூரி அவர்கள் பேசினார்கள். அது எந்த அளவிற்கு ஆபத்தான ஒரு பேச்சு என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் கஸ்தூரி அவர்களுடைய பேச்சை அவர்கள் பேசியதிலே என்ன தவறு இருக்கிறது என்று கஸ்தூரிக்கு சீமான் வக்காலத்து வாங்குகிறார் என்று சொன்னால், இது போல பல செய்திகளை சொல்லலாம். இந்த சாதி அரசியலை எப்படி பிஜேபி மதத்தை வைத்து ஒரு அரசியல் செய்யப்படுகிறார்களோ செய்கிறார்களோ அதை போல கடந்த காலத்தில் சாதியை வைத்து அரசியல் செய்து தோல்வி அடைந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறதோ அதை போல இந்த சாதியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய நிலைக்கு சீமான் இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதை விட அவர் வந்ததே இந்த சாதியை வைத்து இங்கிருக்கிற திராவிட இயக்கங்களுக்கு திராவிட இயக்கங்களை பழி சொல்லி வீழ்த்த வேண்டும் என்கிற அடிப்படையிலே உருவாக்கப்பட்டதுதான் நாம் தமிழர் என்கிற கட்சி என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இங்கே நான்கு இயக்கங்கள் தமிழ் தேசிய கூட்டணி என்று ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். தமிழக அரசியல் வரலாற்றில் ஒத்த கருத்தோடு பயணிப்பவர்கள் எல்லாம் ஒரு கூட்டணி அமைத்து செயல்படுவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. எதிரிகளை வீழ்த்துவதற்காக ஒத்த கருத்தை உள்ளவர்கள் எல்லாம் ஒரு கூட்டணி அமைப்பது எப்படி காலத்தின் தேவையோ, அவர்களெல்லாம் நாம் ஒரு கூட்டணியிலே இருக்கிறார்கள், ஒத்த கருத்திலே இருக்கிறார்கள், இந்த நான்கு பேரும் ஒரு கூட்டணியிலே இருக்கிறார்கள் என்பதை நாம் அடையாளம் காண முடிகிறது. ஆனால் சீமான் அவர்கள் எப்பொழுதும் நான் யாருடனும் கூட்டணி கிடையாது, நான் தனித்தே நிற்கிறேன், யாருடனும் கூட்டணி கிடையாது என்று அவர் மேடையிலே பேசுவார். கூட்டணியிலே இரண்டு வகை உண்டு. குடந்தை அரசனும் திருமுருகன் காந்தியும் கைகோர்ப்பது என்பது ஒரு கூட்டணி. குடந்தை அரசனும் கே எம் ஷெரீப் அவர்களும் கைகோர்த்து களத்தில் நிற்பது ஒரு கூட்டணி. ஆனால் திருமுருகன் காந்தியை வீழ்த்த தனித்தே நின்று ஒரு அரசியலை முன்னெடுப்பது என்பது இன்னொரு வகையான கூட்டணியினுடைய வெளிப்பாடு. இதை ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், திராவிட இயக்கங்களினுடைய அந்த அரசியலை, திராவிட இயக்கங்களுடைய இந்த வரலாறுகளை வீழ்த்துவதற்காக திராவிட இயக்கங்களை எதிர்த்து பேசுவது என்கிற பெயரிலே அவதூறுகளை பரப்புவது என்கிற ஒரு கூட்டணியை பிஜேபியோடு நேரடியாக கைகோர்க்காமலேயே சீமான் ஒரு கூட்டணி வைத்திருக்கிறார். அந்த கூட்டணியினுடைய அடிப்படையே நீ தனித்து நின்று திராவிட அரசியலை எதிர்த்து பேசு, திமுகவை எதிர்த்து பேசு என்கிற ஒரு கூட்டணி அஜெண்டாவை பிஜேபி ஆர் எஸ் எஸ் சீமான் அவர்களிடத்திலே வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் திராவிட இயக்கங்களை கொச்சைப்படுத்துகிற பணிகளை சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு அரசியலை இங்கே முன்வைக்கிறார். இது தமிழ் தேசியத்தினுடைய அரசியலை பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு மோசமான வரலாறாக, மோசமான அரசியலாக இருக்கிறது. நாம் வெளிப்படையாக சொல்லி இருக்கிறோம், திராவிடத்தினுடைய நீட்சிதான் தமிழ் தேசியம் என்பதை இங்கே வெளிப்படையாக சொல்லி இருக்கிறோம். அண்மையிலே நடிகர் விஜய் அவர்கள் ஒரு ஒரு அரசியல் இயக்கத்தை உருவாக்கி திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்களை போன்றது என்று சொன்னவுடன் அதற்கு முன்பாக எப்படி சுடுகாட்டில் கூட இடம் இருக்கு, ரஜினி அங்க போய் படுத்துக்கலாமேன்னு சொல்லி ரஜினியை எப்படி விமர்சனம் பண்ணிட்டு இன்னைக்கு தன்னுடைய கட்சியினுடைய தன்னுடைய கட்சியை வளர்ப்பதற்காக திரும்ப ரஜினி கிட்டே போய் நிற்கிறாரோ, அதை போல விஜய் எப்படியாவது திராவிடத்திற்கு எதிராக பேசி விடுவார், அவரோடு நாம் கூட்டணி அமைத்து ஆட்சியிலே முன்னேற முடியும் என்று நினைத்துக் கொண்டிருந்த சீமானுடைய முகத்திலே கரியை பூசியதை போல திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று என்று நடிகர் விஜய் பேசிவிட்டார். இப்பொழுது இயல்பாகவே அவர் தனிமைப்படுத்தப்பட்டு நிற்கிறார். அந்த ஆத்திரத்திலே நடிகர் விஜயை கண்ணாபின்னா என்று பேசுகிறார். அப்படியெல்லாம் பேசிய ரஜினியோடு இன்றைக்கு கைகோர்த்து நின்று கொண்டிருக்கிறார். இதை நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அவர் சொல்கிறார், திராவிடம் வேறு தமிழ் தேசியம் வேறு என்று சொல்கிறார். நாங்கள் ஒரு வரியிலே சொல்கிறோம், திராவிடம் என்றால் பார்ப்பனிய எதிர்ப்பு என்பது அதனுடைய சாராம்சம் என்று நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ஒருவேளை சீமான் பேசுகிற தமிழ் தேசியம் என்பது பார்ப்பனிய எதிர்ப்பு என்கிற தமிழ் தேசியத்தை நீங்கள் முன்வைக்க இன்றைக்கு வரைக்கும் தயாராக இல்லை. நீங்கள் பார்ப்பனர்களுடைய கைக்கூலியாக வலதுசாரி தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிற காரணத்தினால்தான் நீங்கள் தமிழ் தேசிய இனத்தினுடைய துரோகி என்கிற அரசியலை அம்பலப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று சொல்லி இந்த தமிழ் தேசிய அரசியலை வலுப்படுத்துகிற தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், மேலகு தலைவர் பிரபாகரனுடைய அரசியலை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிற இந்த தமிழ் தேசிய கூட்டணியுடைய செயல்பாடுகளிலே தமிழ் புலிகள் கட்சி என்றைக்கும் துணை நிற்கும் என்று சொல்லி இந்த முப்பெரும் விழாவை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.